மழை காலம் வந்தாலும் வந்தது, ஈவினிங் டைம் ஆனால் சுட சுட ஏதாவது செஞ்சு கேட்டு வீட்டில் ஒரே தொல்லை பண்ணுறாங்கன்னா அப்போது இந்த குட்டி சமோசா செய்யுங்க. கண்டிப்பாக இந்த குட்டி சமோசா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். மைதாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. ஸோ நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு திரட்டுற மாதிரி திரட்டினா குட்டி குட்டியாக ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் மைதா எடுத்தால் போதும். ஐ மீன் மாவு எடுத்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி திரட்டி மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா அடுக்கிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக அடுக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக மைதாவை மேலே டஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம எகைன் நம்ம இப்போ திரட்ட போகிறோம். ஸோ அப்போ திரட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கும் மொத்தமாக. ஸோ அதனால் இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மொத்தமாக வந்து நான் எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு இது பண்ணுறதுனால நமக்கு வேலையும் கம்மி அண்ட் ஒரு ஒரு வேலையாக நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை மொத்தமாக நல்லா திரட்டி ஒன்று ஒன்றா நம்ம வந்து நம்ம பிரித்து எடுத்துட்டோன்னா நம்மளோட அந்த பேஸ் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இப்போது அடுப்பில் ஒரு கல்லை காய வச்சுக்கோங்க. இதை வந்து நல்ல ஒரு டூ மினிட்ஸ் கூட இல்லைங்க, ஒரு ஒன் மினிட்லேயே வந்து இப்படி இந்த சைடு அந்த சைடு வந்து ஜஸ்ட் இதை காய வச்சா போதும். அதுவே வந்து மோர் தென் எனஃப். பாருங்கள், நல்லா வந்து இந்த சைடு அந்த சைடு ஒரு ஒரு பெரட்டு பெரட்டுனா அது வந்து மேலே அந்த இது வந்து அந்த ஈரத்தன்மை லைட்டாக வந்து காஞ்சிருக்கணும். ஸோ அந்த ஈரத்தன்மையெல்லாம் போனதுக்கப்புறமா எடுத்து ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற நம்ம ஒரு ஒரு ஷீட்டும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஒரு ஒரு ஷீட்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ ஆக்சுவலி சூடாக இருக்குது. இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு ஷீட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ உள்ள ஸ்டஃபிங்க்கு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஸ்டஃபிங் தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டு, ஒரு சின்ன பச்சை மிளகா அண்ட் அது கூட கொஞ்சம் கறி லீவ்ஸை குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. நான் உருளைக்கிழங்கையும் நான் ரொம்ப குட்டியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ உருளைக்கிழங்கு வந்து ஹாஃப் பாயிலாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் எடுத்திருக்க பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக சாப் பண்ணது ஹாஃப் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ஏன்னா நமக்கு ஃபுல்லாக வந்து நம்ம பாயில் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும், அந்த க்ரன்ச்சினஸ் இருக்காது. பாருங்கள், அதோட கொஞ்சமாக சால்ட் அண்ட் சில்லி பவுடர் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த பேஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அழகாக வந்து இந்த மாதிரி பேஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப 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 சிம்பிளாக, எந்த இப்படி ஃபோல்டு அப்படி ஃபோல்டு அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. ரொம்ப சிம்பிளான ஃபோல்டிங் தான் நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ரெண்டுத்தும் ட்ரையாங்கிள் மாதிரி. ஆக்சுவலி இதுக்கு வந்து நம்ம இந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கணும், மைதா பேஸ்ட்டு. ஸோ that அது ஸ்டிக் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்து ரெண்டுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து ரெண்டு சைடும் நான் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த ஸ்டிக் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட்டை வந்து தடவிக்கோங்க. உள்ள ஸ்டஃபிங் சும்மா லிட்டில் அமௌண்ட் போட்டால் போதும், நிறைய வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக சிம்பிளான வேலையே நம்ம ஃபோல்ட் பண்ணிட்டோம். சூப்பரான ஷேப்பில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஒரு ஒரு ஷீட்டாக எடுத்து நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் எல்லாத்தையும் நான் மொத்தமாக ஃபோல்ட் பண்ணி இப்போ வந்து நான் ஃப்ரை பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பி அண்ட் உள்ளே வந்து அந்த க்ரன்ச்சியாக இருக்கும். அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஹாஃப் பாயில், அதாவது ஆனியன்லாம் வந்து அப்படியே போடுறோம், நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் அசத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.